10 ரூபா கொடுத்தாங்க.
மெல்ல மெல்ல எங்க கொட்டை ஏந்திர வந்து போ.
நீ ஒழுங்கா ஆடினா இன்னும் வந்துனே இருக்கும் பணம்.
ஏய், வாங்க ஐயா, ஒரு நாட்டுடைய மன்னர் என்ன செய்ய வேண்டும் செய்ய வேணாம் உங்களுக்கு ஒண்ணும் தெரியல.
ஏண்டா என்ன ஏண்டா ஏதோ என்னுடைய மந்திரின்னு சொல்ல கேட்டதால் அவருடைய திருகரத்தால் மணிமுடி சூட்டு என்று கொடுத்தேன்.
ஐயா, தவறு எல்லாம் உங்க மேல தாங்க இருக்குது.
என்னடா தவறு?
என்ன தவறுன்னு கேக்குறீங்க? உங்களுக்கு மணிமூடி சூட்டந்து யாருங்க ஐயா?
என்னுடைய தந்தை எனக்கு சூட்டு வைத்தார்.
உன் தந்தைக்கு மணிமூடி சூட்டந்து யாரு?
ஏண்டா என்னுடைய தந்தைக்கு தந்தை தான் சூட்டிருப்பார்.
உன் தந்தைக்கு தந்தை மணிமூடி சூட்டந்து யார்?
இதெல்லாம் கேட்கிறிய, வாழையடி வாழ எங்க உறவினர் தான் சூட்டிருப்பாங்க.
ஐயா, அப்படி வாழடி வாழையாக ஒரு இளவரசருக்கு ஒரு நாட்டு மன்னர் தான் மணிமுடி சூட்டணும்.
என்னடா கேள்வி இது?
அதை விட்டுப்புட்டு இந்த கம்யூனிட்டி பையன்கிட்ட போய் மணிமுடி சூட்ட ஏய்,
டேய் டேய் இருடா, டேய் இருடா,
போடு அப்படியே.
ஏய் உர்றா, என் மூஞ்ச பாடுறா,
டேய் அவன் மூஞ்சியா பாடுறா
ஏய்
என் மூஞ்ச பாடுறா.
பாடுறா.
ஏய், ஒருத்தன் என்ன வாய அப்படியே
டேய் வாங்க, டேய் கொண்டு வாடா மறுபடியும். சரி ஆகட்டும்,
ஏங்க அவன் சொல்வது வரையில உண்மைதாங்க.
அப்படித்தானே?
வாழடி வாழ்க நம்முடைய மரமல மணிமுடி சுட்டுறாங்களா?
ஆமா ஆகட்டுமா?
தங்கள் கரத்தாலே தன்னுடைய மகளை மணிமுடி சுட்டுங்க. ஆகட்டும்.
தத்துவன்
வாழ்க.
மகன் தத்துவன் வாழ்க, மகன் தத்துவன் வாழ்க.
அப்பா, இந்த நாட்டின் பொறுப்பை வேண்டாம் என்று நினைத்தேன்.
ஆமா,
பிடிவாதமாக நீங்கள் மணிமுடி சூட்டிவிட்டீர். இருந்தாலும் இது நாள் வரையிலும் நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் நல்லாட்சி புரிந்து வந்தீர். அதே போன்று மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய மூன்று கடைபிடித்து நான் நல்ல முறையில் ஆட்சி புரிந்து வருவேன். என்னை ஆசீர்வதிங்க.
வாழ்க வாழ்க மகனே வாழ்க.
மகனே தத்துவா, எப்படி உனது தந்தை இந்த நாட்டை சீரு சிறப்புடன் செருக்கை கத்தி சாந்தம் என சொல்லக்கூடிய சிம்மாசனம் அமர்ந்து சத்தியம் என சொல்லக்கூடிய செங்கோலை தாங்கி நல்ல அரசாட்சி செய்து வந்தாரோ அதே போல கொஞ்சம் கூட நீதி நெறி வழுவாமல் இந்த நாட்டை அரசாட்சி புரிய வேண்டும்.
என்னம்மா? ஆகட்டும் தாயே,
புரியுதா? அது மட்டுமல்லாது பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தார் உன்னுடைய தந்தை. பெண்கள் நாட்டின் கண்களாக நினைத்தாராம். அப்பேற்பட்ட பெண்களுக்கு எந்தவித உபதிரவம் இல்லாத பங்கை விளைவிக்காமல் பார்த்துவது உன்னுடைய கடமை.
தங்கள் விருப்பப்படியே ஆகட்டும். நான் சென்று வருகிறேன்.
ஆகட்டும், சென்று வாருங்கள்.
மந்திரியாரே, ஏதோ சின்னம் சிறியவன் அறியாதவன் தெரியாமல் பேசியிருந்தால் அதை ஒரு பொருட்டாக எண்ணக்கூடாது.
மன்னா மன்னா, யாரவன் பெற்றாத்தவன் நீங்கள் நான் வளர்த்தோன் அல்லவா?
ஆமா
ஏதோ சின்னஞ்சிறைவன் அறியாமல் தெரியாமல் பேசிவிட்டான். மறப்போ மன்னிப்போ, நான் அப்பொழுதே மறந்துவிட்டேன்.
சரியா சொன்னார் பார் ஆள வந்தான். இன்னார் செய்தாரை ஒருத்தார் அவனான நன்னயம் செய்து விடலாம். யார் ஒருவர் தவறு செய்கின்றபடி அந்த தவற்றை எண்ணி மனவருந்தி விட்டு மன்னித்து விட்டால் அதை விட உயர்ந்தவன் உலகத்தில் யாருமே இல்லையாங்க.
ஆகவேதான் ரொம்ப சந்தோஷமாக மன்னிச்சிட்டுல.
மன்னித்து விட்டேன்.
எப்படி என் தந்தைக்கு நீ காவலாக இருந்து உற்ற துணையாக இருந்து பார்த்து கொண்டு, அதே போல என் அருமை மந்தனுக்கு உற்ற துணையாக இருந்து நாட்டை பொறுப்பை தலையேற்று நடத்துவதனுடைய
உங்களுக்கு எப்படி துணையாக இருந்தாலும் அதுபோல் உன் மகனுக்கு நான் துணையாக இருப்பேன்.
ஆகட்டும்.
ஆமா.
போக போக நீங்க எங்கேயோ போக போறீங்க.
தளபதியார் அவர்களே, சரி, இந்த மணிமுடி சூட்டிய நல்ல வேளையிலே என்னுடைய மனதில் ஒரு எண்ணம் இருக்கிறது. என்ன தெரியுமா?
என்ன?
மகனுக்கு மணிமுடி சூட்டிய பிறகு நாங்கள் இருவரும் காசிக்கு சென்று வரப்போகிறோம்.
இருவரும் சபாஸ்.
ஐயா, எங்க போறீங்க?
காசிக்குடா.
ஐயா
ஏய், என்னடா என்னடா என்னடா?
ஐயா, என் சாமி,
எங்க என்ன என் சாமியா?
நீங்கள் காசிக்கு போக போறீர்களா?
ஆமா, இதெல்லாம் கூட ஒரு என்ன?
வாங்க ஐயா, காசிக்கு போக போறீங்க?
ஆமா
சரி, ஏன் பாப்பா காலை விழ வேண்டிய காரணம் அதை சொல்லி விளக்குமா?
ஆமா.
ஒண்ணு கிடையாது.
என்ன?
காசி போறவங்க திரும்பி வரல வர மாட்டாங்களோ.
ஓ
நேத்து சாயங்காலம் மன்சராபாத்துல வந்து ஒரு 145 ரூபா வாங்குறாரு, கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு அது குத்துட்டு போடு.
ஏய் டேய், உனக்கு எவ்வளவு வேணுமோ நான் போய் தரேன்.
ஒரு பப்புன் வேஷம் போய் துட்டு கரை வாங்க நல்லா இருக்குதான்னு வேற
இப்பதானே அது கூட்டம் கொண்டாடுறாப்பா.
ஏன்பா அது கூட சரியா கணக்கா 145 வாங்கினாரு.
வேற மன்னர் வேஷம் கட்டினேன். ஆ சைடுன்ஸ்லாம் அப்போ என்னன்னு வாங்கினார்.
என்னத்த அப்படியே பில்லு பூச்சி போட்டு வந்து கேக்குறாரு.
டேய்.
ஏய் ஏய் இங்க வாடா.
ஓ.
அந்த காலத்துல என்ன போனா காசிக்கு வந்து கணவன் மனைவி இருவரும் பாத யாத்திரையா போவாங்களாம். பாத யாத்திரையா போனா காசிக்கு போனா.